ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் எடுக்கலான்னு பார்த்தேன். கொஞ்ச நாளாகவே vlog வந்து என்னால் சரியாக போடவே முடியல. சரி, இன்றைக்கி ஒரு லாங் வீடியோவாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுக்க உட்காந்தாச்சு. காலையில் எழுந்தோடனே ஃபஸ்ட்டு காஃபி தான் போட்டுட்டு வருவேன். ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபியை குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். இந்த காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசுகிறது அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதனால வந்து அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். நீங்களாம் காலையில் எழுந்தா ஃபஸ்ட்டு கதை பேசுவீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் காஃபி ஆற்ற ஆரம்பித்தாலே ஸ்ரீ பாப்பா வந்து என் பக்கத்துலேயே உட்காந்துப்பா. ஏன்னா அவளுக்கும் காஃபி வேணுன்ட்டு. ஆனால் நாங்கள் காஃபிலாம் அவளுக்கு இன்னும் கொடுக்காதனால நான் கொடுக்கவே மாட்டேன். அப்படியே சமாளித்து வந்து நானே காஃபிலாம் குடிச்சிடுவேன். இதோ தரம்மா இதோ தரம்மான்னு சொல்லிட்டு அவங்க வீடியோ எடுத்தாலே அவங்க ஹாய் சொல்கிறதுக்கு வேற கிளம்பிடுவாங்க. காஃபிலாம் குடிச்சிட்டு அடுத்தது நான் பண்ணுற வேலைன்னு பார்த்தீங்கன்னா, தலைக்கு வந்து மறக்காமல் காலையில் எழுந்தோடனே எண்ணெய் வச்சுடுவேன். எண்ணெய் வச்சுட்டு எப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா என்னை தலையெல்லாம் ஃபுல்லாக வந்து கொண்டே தான் போட்டிருப்பேன். காலையிலே வந்து தலைக்கு எண்ணெய் வச்சு கொண்டை போடலைன்னா எனக்கு கசகசன்னு இருக்கும். எனக்கு பின்னிலாம் போட்டாலே ரொம்ப கசகசன்னு இருக்கும். அதனால் தூக்கி கொண்டை போட்டுருவேன். அதனால் நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு தலைக்கு வந்து மசாஜ் பண்ணிவிட்டு தூக்கி ஒரு கொண்டை, அவ்வளோதான் நம்மளோடது. நான் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சோன்னா ஸ்ரீ பாப்பா வந்து உட்காந்துக்கிட்டாங்க, என் தலையிலையும் தேய்ங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு அவங்களுக்கும் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி நல்லா மசாஜ் பண்ணி விட்டாச்சு. ஸ்ரீ பாப்பா சேட்டை வர வர ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் ஏதாவது சின்னதாக செஞ்சாலும் எனக்கும் செய் அப்படின்னு சொல்கிறேன். அதனாலே அவங்க அப்பா சொல்லுவாங்க வந்து, ஸ்ரீ பாப்பா வந்து ஒன்னாலேயே தான் கெட்டு போகுது, நீ செய்கிறது தான் அவளும் செய்.
பஞ்ச பஞ்சாயத்தெல்லாம் முடிச்சுட்டு சரி மாடிக்கு போகலாம். மாடிக்கு போயிட்டு கொஞ்ச நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. சரின்னு காலையில் இருக்கிற துணியெல்லாம் அள்ளிக்கிட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போயிட்டேன். அப்பாவும் பொண்ணும் என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாஷிங் மிஷின்
என் கணவர் துணிலாம் மெயினாக துவைக்கணும். ஏன்னா வந்து அவங்க கடைக்கு அதிகமாக ட்ரெஸ் போட்டு போவாங்க. அதை உட்காந்து தினைக்கும் துவைச்சிட்ருக்க முடியல அப்படின்ட்டு தான். கடைசியில் பார்த்தா அவங்க ட்ரெஸ்ஸு போட்டால் மட்டுமே வந்து ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு வந்து கரையாயிடுது. இந்த ப்ரௌன் கலர் ஷர்ட்டு, பிளாக் ஃபேண்ட்டெல்லாம் ரொம்பவே அழுக்காயிடுது. இந்த வாஷிங் மிஷினில் போட்டால் துவைச்சி தரும், எதுக்கு அழுக்காகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே நீ என் ஃபேண்ட்டை மட்டும் கையாலேயே துவைச்சி கொடுன்ட்டாங்க. அப்புறம் எதுக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல கொஞ்ச நாள் துவைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் போட்டுட்டு காலையிலே பங்குனி வெயில் என் கண்ணை பறிக்கிறது அந்த மாதிரி தான் செம்ம வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. கேட்டை திறந்தோடனேயே நம்ம செடியெல்லாம் போய் கொஞ்சம் பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சு செடியெல்லாம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. பூ பூக்குதா என்னன்னு கூட தெரியல.
போனோடனே பசுமையாக இந்த கீரையை தான் பார்த்தேன். அப்படியே செடியெலாம் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இதெல்லாம் என் கணவர் தான் ஃபுல்லாகவே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. காலைல எழுந்துச்சி வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து செடிக்கெலாம் அவங்க தண்ணி ஊற்றிட்டு தான் காஃபியே குடிப்பாங்க. அவங்க அப்படி தான் இருப்பாங்க. அதனால் எல்லா செடியும் பார்த்துட்டு இருந்தேன். அவரைக்காய் செடியெலாம் வந்து நிறையவே பூ வச்சுருந்துச்சி. பட் ஒரு 5-6 வந்து அவரைக்காய் தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல, ஆனால் குட்டி குட்டியாக இருந்துச்சு, அது வளரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து தக்காளி செடி. தக்காளி செடியெலாம் நிறைய பூ வைக்குதே தவிர இன்னும் அதுக்கு வந்து காய் வரலை. கத்திரிக்காய் செடியெலாம் பூ வச்சு வச்சு பூ கீழே கொட்டுதே தவிர அதுலேயுமே காய் வரலை. வெண்டைக்காவும் அவரைக்காவும் தான் வந்திருக்கு. அதுக்கிடையில் இந்த கரும்பு பார்த்தா தான் எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். கரும்பு அவ்வளோ அழகாக வளர்ந்துக்கிட்டு இருக்கும். அப்படியே போய் நம்ம ரோஸை பார்த்தா இவங்க இந்த வெயில் காலத்துக்கே இவ்வளோ பூத்து கொட்டுறாங்க, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அவ்வளோ பூவுமே இருந்துச்சு. நான் எதையுமே பெருக்கல, அது செடியிலே அழகாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. அப்படியே ரொம்ப நாள் கழிச்சு முல்லைப்பூவுமே இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிச்சு. இடையில கொஞ்ச நாள் பூக்கல, அப்புறம் கிளையெல்லாம் வெட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் முல்லை செடியில் வந்து பூவெல்லாம் வச்சிருக்கு. அப்படியே பார்த்துட்டு சரி கீழே கீழே வந்தாச்சு. ஏன்னா டைம் ஆயிடுச்சு, பாப்பாவுக்கு சாப்பாடு வேற கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே பாப்பா வந்து ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிடுவோம். வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே பாப்பா வந்து 2 தடவை குளிக்க ஆரம்பிச்சிடும். காலைல எழுந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வந்து ஒரு தடவை குளிப்பாட்டி விட்டுருவேன். அப்புறம் மதியம் சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி போல் ஒரு தடவை குளிப்பாட்டி விட்டால் தான் அவங்க நல்லாவே தூங்குவாங்க. காலைல எழுந்திரிச்சோடனே நாங்கள் எங்களோட வேலை முடிச்சுட்டு ஸ்ரீ பாப்பாவை குளிப்பாட்டி அவங்கள கிளப்பி கீழே கூட்டுட்டு போனோம். அதுதான் எனக்கு பெரிய வேலை. ஒரு ட்ரெஸ்ஸு போட்டதுக்கப்புறமே ஓடிடுவான் அவங்க அப்பா கிட்ட. உட்காருன்னா உட்காரவே மாட்டான். அதுலேயும் பெரிய விஷயம் இந்த சிண்டு போடுறதான். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால பாப்பாவுக்கு வந்து இப்போல்லாம் சிண்டு போட்டு விட்றது. முடி நிறையவே மொதல் 3 மொட்டை வந்து சாமிக்கு தான். சரி ரெண்டாவது மொட்டை போட்டுடலான்னு பார்த்தா மேடம்க்கு இன்னும் 2 மாதத்தில் பர்த்டே வர்றதுனால மொட்டை அடிக்கக்கூடாதுன்னு அவங்க அப்பா சொல்லிட்டாங்க. ரெண்டாவது மொட்டை வந்து அம்மா குலதெய்வத்துக்கு தான் போடணும். சரிண்ணா அதனால இப்போதைக்கு சிண்டு போட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா பாப்பாவுக்கு பயங்கரமாகவே வேர்க்கும் அவங்க அப்பா மாதிரி. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது பாப்பாவுக்கு. வேர்க்குருலாம் வந்துட்டாலே ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மேக்கப் போட்டு கீழே வந்தாச்சா. வர வர தோசை சுத்தமாகவே சாப்பிட மாட்டேங்கிறா. நம்ம எப்படி ஊற்றி கொடுத்தாலும் சரின்னு பாப்பாவுக்கு மட்டும் காலையில் இட்லி ஊற்றி வச்சாச்சு. எங்கள் 2 பேருக்குமே ஊற்றி வச்சுட்டா நானும் அவளும் இட்லியே சாப்பிட்டுக்கலாம். மற்ற பேருக்கெலாம் தோசை தான் இறங்கும். காலையில் இட்லிலாம் கொடுத்தா இறங்கவே இறங்காது. நமக்கு எப்படி இருந்தாலுமே நம்ம சாப்பிட்ருவோம். அதனால் வந்து கவலை இல்லைன்ட்டு நான் வந்து இட்லி ஊற்றி வச்சாச்சு. அத்தை மாவு இன்னைக்கு தான் அரைச்சி வச்சுருந்தாங்க. நல்லா புசு புசுன்னு இருந்துச்சு மாவு, பார்க்கவே அழகாக. நீங்கள் உங்களுக்கு இட்லி பிடிக்குமா, தோசை பிடிக்குமா, இல்லை எதாக இருந்தாலும் சாப்பிட்டுக்கிங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இட்லிலாம் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் போய் ஸ்ரீ பாப்பாவோட தான் விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே கிச்சனை வந்து எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். எந்தெந்த பாத்திரம்லாம் விளக்கணுமோ அதெல்லாம் எடுத்து போட்டுட்ருப்பேன். நேற்று ஈவினிங் வந்து அத்தை கொழுக்கட்டை சுட்டாங்க சங்கடஹர சதுர்த்தின்ட்டு. அதில் 3 கொழுக்கட்டை வந்து மிச்சமாக இருந்துச்சு. சரி நம்ம வாய்க்கு எடுத்து போட்டு நம்ம பாட்டு சாப்பிட்டுட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கெலாம் யாருமே இருக்க மாட்டாங்க, நானே ஸ்டாண்டை வச்சு எடுக்கிறதான். அதனால் வீடியோ மெயினாக வந்து அப்படி இப்படி தான் இருக்கும். ப்ளீஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கே சிரிப்பாக இருந்துச்சு, எங்கே என் மூஞ்சி வாயெல்லாம் காணும் அப்படி தான் பார்த்துட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, ஏதோ என்னால் முடிஞ்ச வீடியோ தான் நான் எடுக்கிறேன். ஸோ அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்க வேண்டாம். அப்புறம் இட்லி வெந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்காட்டி பாட்டி கீழே இறங்கி வந்துட்டாங்க. பாட்டி இன்னும் காலைலேருந்து காஃபியே குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கு காஃபி தான் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு, ஒரு பக்கம் பூஜை வந்து போட்டாச்சு. அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. இன்னும் பூஜை போடலைன்னா அப்படின்னா பரபரப்புன்னு பண்ணிட்டுருக்கோம். கிச்சனில் வந்து கொஞ்சம் கூட இடமே இருக்காது. எங்கள் அத்தை அங்கே இங்கே இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இப்போ அத்தை குளிச்சிட்டு இருக்கனால வந்து கிச்சன் கொஞ்சம் இடம் இருக்குது நமக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு. காலையிலே பூஜையெல்லாம் போட்டு வச்சாச்சு. அங்கே இருக்கிற வாழைப்பழத்தை தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஸ்ரீகுட்டி கேட்டுட்டு இருந்துச்சு. காலையிலே வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இட்லிக்கு தொட்டுக்க வந்து அத்தை கடப்பா தான் வச்சுருந்தாங்க. கேரட்லாம் போட்டு செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. இட்லிலாம் சூப்பராகவே வெந்துருச்சு. அதுக்காட்டி ஸ்ரீ பாப்பாவுக்கு பசி வந்துருச்சு, அழுகையும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு கொஞ்ச நேரம் தூக்கி வச்சு சமாதானப்படுத்திட்டு இருந்தேன். அவங்க அப்பா வந்து சாப்பாடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். அதனால போகிறப்ப அவங்க வந்து அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டு இருந்தாங்க. எதிர் வீட்டில் உள்ளவங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க, இந்த பிள்ளை எப்படி கூப்பிடுது பாரு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க மேடம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து 2 இட்லி வச்சு கடப்பா வச்சு தான் ஊட்டலான்னு உக்காந்தா. நான் இங்கே சாப்பாடு வச்சுட்டு உட்காந்துருக்கேன். அவள் அங்கே போயிட்டு போம்மா வேணாம் போம்மா இப்படின்னே தான் சொல்லுவாள் சாப்பிட கூப்பிட்டா மட்டும். அதுக்கப்புறம் பாட்டி போய் தூக்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. இந்தா போய் சாப்பாடை ஊட்டு அப்படின்னு சொல்லிட்டு போய் பாட்டி தூக்கிட்டு ஒரு வழியாக சாப்பாடெல்லாம் மல்லு கட்டி ஊட்டிட்டு வந்து கிச்சன் க்ளீன் பண்ணியாச்சு. இனி யாருமே சாப்பிடல. இருந்தாலும் வந்து கிச்சன் அடுப்புலாம் தொடச்சி விட்டுட்டு பாத்திரம் மட்டும் நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே விளக்கிடுவேன். பாத்திரம் விளக்குறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு பாத்திரம் விளக்கு சுத்தமாக பிடிக்காது. எனக்கு பாத்திரம் விளக்குறது பிடிக்கும். நான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக விளக்கிடுவேன். அதுமாரி பாத்திரத்தை நான் சேர விடவே மாட்டேன். இன்றைக்கி இந்த ஸ்ரீ பாப்பா வந்து அழுதுகிட்டே இருந்தா அப்படின்றதுக்காக டக்கு டக்குன்னு பாத்திரத்தை ரொம்பவே சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் வந்து எடுத்து போட்டு விளக்குறனால பாத்திரம் உங்களுக்கு நிறையா தெரியுது. ஒரு வழியாக எல்லா பாத்திரத்தையும் விளக்கி ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இதுக்கப்புறம் வந்து மதிய சாப்பாடு தான். மதிய சாப்பாட்டுக்கு வந்து மாமா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி சாம்பார் வைக்கலான் இருந்தோம். இருந்தாலும் மாமா சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்களா, சரி டீ போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் பாட்டிக்கும் டீ போட தான் உட்காந்துட்டேன். அத்தை வந்து ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா எப்போதுமே வந்து டீ அவங்க தான் போட்டு கொடுப்பாங்க. இதில் பெரிய இது என்னன்னா, எங்கள் ரெண்டு பேரும் என்ன சண்டை வந்தாலும் சரி டீ போட்டு கொடுக்கறத மட்டும் மறக்கவே மாட்டாங்க.
நான் பேசலைன்னா கூட சரி இந்தா டீ அப்படின்னு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ வந்து அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறனால சரி எனக்கு பாட்டிக்கும் நானே டீ போட்டுட்டேன். டீ குடித்தா கொஞ்சம் சுறுசுறுப்பாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் வந்து டீ வந்து கரெக்டாக 11 மணிக்கு பாட்டிக்கு கொடுத்துடணும். யார் குடிக்கிறோமோ இல்லையோ பாட்டிக்கு கொடுத்துருவோம். அதனால் டீ போட்டு குடித்தாச்சு. உங்களுக்கெலாம் இந்த மாதிரி டீ போட்டு குடிக்கிற பழக்கம் இருக்கா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் கரெக்டாக டீ குடிக்க உட்காரேன். அப்போ தான் வந்து இவர் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து சொறிகிறாராம். அங்கிட்டு போடா என் டீயில் பற்றுங்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான். ஆனால் பயங்கரமான சேட்டை பிடிச்சவன் இவன். அதுக்கப்புறம் வந்து சிக்கன்னாலே வந்து வெங்காயம் தக்காளி தானே நான்வெஜ்னாலே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து உக்காந்துட்டேன். நம்ம பாட்டு உட்காந்து அறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி தான் அறிய ஆரம்பிச்சிட்டேன். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இன்றைக்கி சிக்கன் தான். அது வந்து அத்தை தான் சமைப்பாங்க. எப்போதுமே அவங்க தான் சமைப்பாங்க. ஏன்னா வந்து பாப்பா வச்சுருக்கறனால என்னால் சமைக்க முடியாது. அவ்வளோ ஒரு ஆள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் விட்டாலுமே அவள் ஏதாவது அவ சேட்டை ஆரம்பிச்சிடுவா. இப்போ பாருங்கள், நான் வெங்காயம் தக்காளிலாம் வெட்டிகிட்ருக்கேன். நான் ஒரு தட்டில் வச்சேன். அவங்க எல்லாத்தையும் வந்து தண்ணிக்குள்ளே போட்டு முக்கி விளையாண்டுக்கிட்டு இருக்காங்களாம். நம்ம சின்னதாக ஏதாவது வேலை பார்த்தாலுமே அதில் அவள் ஒரு விளையாட்டை கண்டுபிடிச்சி விளையாட உட்காந்துருவா. இப்போ பாருங்க, சாக்லேட் அவங்க பாட்டி கொடுத்தாங்கன்னு வாங்கிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. பின்னாடி வேற பாட்டி திட்டிகிட்டே இருந்தாங்க, நீ என் தலையிட்ட வந்து உட்காந்து வெங்காயம் வெட்டிகிட்டு இருக்க, என் கண்ணு எரியுது அப்படின்னாங்க. சரி கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, இந்த இடம்தான் வெளிச்சமாக இருக்குது அதனால அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து வெங்காயத்தெலாம் வேக வேகமாக வெட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கே ஒரு மாதிரி அழுக வந்துருச்சு. வேக வேகமாக வெட்டிட்டு நெக்ஸ்ட்டு ரூமுக்கு போய் விட வேலை இருக்குது, ஸ்ரீ பாப்பாவை தூங்க வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு வேக வேகமாக நான் வெங்காயம் வெட்டி முடிக்கிறதுக்கு இந்த ஸ்ரீகுட்டி எங்கே அப்படின்னு பார்த்தா அவங்க மாடி ஏறவே ஆரம்பிச்சிட்டாங்க. அம்மா தூக்கம் வருதுமா அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு அப்படியே பாப்பாவை கூட்டிகிட்டு ரூமுக்கு தான் வந்தாச்சு. இனி ரூமுக்கு போயிட்டு ஒன்றும் இல்லை, பாப்பாவை தூங்க வச்சுட்டு சின்ன சின்ன ரூமில் இருக்கிற வேலையை தான் பார்ப்பேன். அதுக்கப்புறம் மதியம் வந்து சாப்பிட்றதுக்கு தான் இறங்கி வருவோம் 1:30 மணிக்கு. அதுமாரி பாப்பாவை தூங்க வச்சுட்டு மதிய சாப்பாடு பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு. இது வந்து அந்த கலக்கின்னு சொல்லுவாங்கள்ல, அதில் வந்து குழம்புலாம் ஊற்றி அத்தை கலக்கி தான் போட்டு கொடுத்துருந்தாங்க. நான் பாட்டு உட்காந்து ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த சிக்கன் நான்வெஜ்னால் மட்டும் என்னன்னு தெரியல, அது அப்படியே ஒரு டேஸ்ட்டாக எனக்கு இறங்கும். அதனால் உட்காந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் என்னை விளைச்சிக்கிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் அவங்க பொண்ணு போகிறப்ப சொல்லி விட்டாங்கல்ல ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாங்கன்ட்டு, அதனால வந்து ஐஸ்கிரீம் எடுக்க தான் அவங்க அப்பா போயிருக்காங்களாம். அது வரைக்கும் இந்த பொண்ணு வந்து என்கிட்ட ஒம்பு வளர்த்துக்கிட்டு இருக்குது. ஸ்ரீகுட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சமத்தான பொண்ணுன்னு தான் சொல்லலாம். ஓவர் சேட்டையெல்லாம் பண்ண மாட்டா.
அதே சமயம் சில நேரத்தில் வந்து பிடிவாதம் வந்து அதிகமாக இருக்கும். இது வேணும்னா இது வேணும் அப்படின்ட்டு அழுகுவா. அந்த நேரத்தில் ரொம்ப கடுப்பாகும். எனக்கு வந்து அடிக்க சுத்தமாகவே மனசே வராது. அவள் பாவமாக இருக்கும் எனக்கு அவளை பார்த்தாலே. அதே சமயம் அவள் கொஞ்சும் போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி தான் கழுத்தை கட்டி பிடிச்சிட்டு அவ்வளோ ஆசையாக கொஞ்சுவா. எல்லார் மேலேயுமே நல்ல பாசம் வச்சுப்பா. தாத்தா, பாட்டி, அப்பா, அத்தைன்ட்டு எல்லார் மேலேயுமே பாசமாக இருப்பாள். அவளுக்கு விளையாட ஆள் கிடச்சிட்டா மட்டும் போதும், அவ்வளோ ஜாலியாக விளையாண்டுருப்பா. என் தங்கச்சிலாம் வந்து அவளை விடவே மாட்டா. அந்த அளவுக்கு ஜாலியாக விளையாடுவாள். நானுமே அவள் கூட விளையாண்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பா. ஒரு சில நேரத்தில் உட்காருமா அம்மா அந்த வேலையை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டா. என் கூட விளையாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அழுவா. இப்போ பயங்கரமாக வாய் வேற பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா ஐஸ்கிரீம் எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த ஐஸ்கிரீம் ஒரு டப்பா ஃபுல்லாக அவங்க தான் சாப்பிட்டாங்க. சளி பிடிச்சிடுமோ என்னன்னு எனக்கு ஒரு பக்கம் பயம்தான். சரி இருந்தாலும் எப்போயாதானே பிள்ளைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொடுக்க சொல்லிட்டேன், சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்ரீகுட்டிக்கு ஒரு கப் ஐஸ், எனக்கு வந்து கோன் ஐஸ் தான் வாங்கிட்டு வந்தாங்க. நான் கேட்கவே இல்லை, இருந்தாலும் அவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. சரி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட தான் ஆரம்பிச்சாச்சு. பின்னாடி என்னடா இவ்வளோ குப்பையாக இருக்குது அப்படின்னு பார்க்காதீங்க. இது ஃபுல்லாகவே ஸ்ரீகுட்டியோட பொம்மை டம்ளர் இப்படி தான் இருக்கும். நான் என்ன க்ளீன் பண்ணாலும் அவள் அப்படி தான் பண்ணுவாள். அதனால தப்பாக எதுவும் நினைக்க வேண்டாம். என்ன தான் ஐஸ்கிரீம் இருந்தாலும் அந்த பேப்பரை வந்து நக்கி சாப்பிட்ற பழக்கம் மட்டும் போக மாட்டேங்குது. எங்கள் வீட்டுக்காரர் அதான் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கானே, எதுக்கு பேப்பரை நக்கிற அப்படிம்பாங்க. நான் பழக்கம் போக மாட்டேங்குது. அவ்வளோதான், இதோட இந்த விலாக் முடியுது. அடுத்த ஒரு விலாகில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.